உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பை பத்தி பேச போறோம்னா, சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வருகிறது. இந்த அஷ்டம சனி பற்றிய விழிப்புணர்வு சிம்ம ராசிக்காரங்களுக்கு. இப்போ அதிகமான பீரியடை எடுத்துக்கொள்வது நவகிரகங்களில் சனி பகவான் மட்டும்தான். இந்த சனி பகவான் ஆப்பட்டது 2.5 வருட காலம் எடுத்துக்கொள்றாங்க ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை கடப்பதற்கு. அப்ப இந்த சனி பகவான் ஆப்பட்டது 2025 மார்ச் மாதம் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியா வர்றாங்க. 2027 முடியுது. அப்ப இந்த சிம்ம ராசிக்காரர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டிய இடங்கள் எது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் தான் டிரைவ் பண்றோம் இல்லையா, வண்டி வாகனங்கள். இப்ப நான் நல்லா வண்டி ஓட்டுவேன், நான் வண்டி ஓட்டுறதுல எக்ஸ்பர்ட்டு, எனக்கு நான் ஆக்சிடென்ட்டே பண்ணினது இல்லை, எனக்கு ஆக்சிடென்ட்டும் ஆகாது, இல்லை நான் மெதுவாக தான் போய்க்குவேன், ஸ்பீடாக நான் போக மாட்டேன். இப்படி எவ்வளவு நீங்க வண்டி ஓட்டுறதுல ஸ்ட்ரிக்டா இருந்து நீங்க வண்டி ஓட்டிட்டு இருக்கிறீங்களோ அது பிரச்சனை இல்லை. இந்த பீரியட்ல நீங்கள் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருப்பது நல்ல விஷயம். இப்ப நீங்க ஸ்ட்ரிக்டா இருக்கிறீங்க, உங்களுக்கு பின்னாண்ட வரவங்க, உங்களுக்கு முன்னாண்ட போறவங்க, உங்க சைடில் வரவங்க, இவங்க கரெக்டா இருக்கணும் இல்லையா? அப்போ ஏதாவது ஒரு வழியில வந்து நம்ம மேல வந்து இடிப்பாங்க, இடிச்சு அதனால நம்ம கீழே விழுவோம், அதனால நம்மளுக்கு ஆபத்துகள் நேரிடும். அப்போ இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஹெல்மெட் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக எல்லாரும் ஹெல்மெட் போடுவது அவசியம். டூ வீலர் ஓட்டுறவங்க ஒரு சில நேரத்துல கவனக்குறைவால் இங்க பக்கத்துல தான் போறேன் அப்படின்ட்டு ஹெல்மெட்டு போடாம போறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நம்மளுடைய உயிர் பாதுகாப்புக்கு ஹெல்மெட். அப்ப அந்த ஹெல்மெட்டை நம்ம வண்டி எடுத்தோன்னு போட்டுக்கிறது நல்ல விஷயம். அதுவும் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் அந்த ஹெல்மெட்டை போட்டுக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். நீப்பேடை போட்டுக்கலாம். நம்ம உடம்புக்கு தேவையான பகுதிகளுக்கு, நமக்கு தேவையான பார்ட்ஸுகளுக்கு நம்ம என்னென்ன தேவையோ அந்த உபகரணங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரிதான் நான் கடகராசிக்கு இந்த அஷ்டம சனி நடக்குது, உங்களுடைய உடம்புக்கு தேவையான பார்ட்ஸுக்கு தேவையான பாகங்களுக்கு நீங்க தேவையான விஷயங்களை நீங்க பொருத்திக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதன் மாதிரி அவங்களும் செஞ்சாங்க. செஞ்சுட்டு கீழே விழுந்தாங்க. விழுந்து அவங்களுக்கு அடி அதிகமா படல அப்படிங்கிற விஷயத்த எங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரிதான் சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கும் நான் சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் ஹெல்மெட் போட்டுக்கோங்க, நீ பேட் போட்டுக்கோங்க, இது எல்லாமே போட்டுட்டு டிரைவ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்புகள் வரும், ஆனா பெரிய லெவல்ல வராது. இது போக பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அந்த வேலையில ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அது போக அந்த வேலையை மாத்தலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். இந்த வேலையை விட்டு போட்டு வேற வேலைக்கு நாம் போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். அப்ப இந்த மாதிரி பலத்த சிந்தனைகள் ஒரு நாள் நைட் பூராம பயங்கரமா சிந்தனை பண்ணி சிந்தனை பண்ணி சிந்தனை பண்ணி நம்ம வேலையை மாத்திக்கலாம், இல்ல வேற வேலைக்கு நம்ம போகலாம் அப்படின்னு நினைச்சு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையை விட்டுருவீங்க. வேற வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே விட்டுருவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த மாதிரி முடிவு எடுக்க வேண்டாம். அப்போ வந்து நீங்க கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்க சிந்திக்கிறீங்க அப்படின்னா அதிகமான சிந்தனைகள் வரும். அந்த சிந்தனைகள் வரும்போது நீங்க வந்து பார்க்கணும், வேலையை விட்டுறாமல் ஒரு வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த வேலை நல்ல வேலையா கெட்ட வேலையா அப்படின்னு நல்லபடியாக யோசனை பண்ணி, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச வெல்விசர்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்கிட்ட, முக்கியமானவங்க கிட்ட அதை கேட்டுட்டு அப்படி மாத்தி போறது நல்ல விஷயம். ஒரு சிலர் வந்து ஃபாரின் போகலான்னு நினைப்பாங்க, செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு நான் ஃபாரின் போறேன்னு நினைப்பாங்க. அதுக்கு விசா அப்ளை பண்ணுவாங்க, அந்த ஃபாரின் போயே ஆகும்னு நினைப்பாங்க. அதுக்கோசரம் எவ்வளவோ செலவு பண்ணி எவ்வளவோ டைம் எடுத்து அந்த டயத்துல வேலைக்கும் போகாம வீட்லயே இருந்து விசாவுக்கு அப்ளை பண்ணிட்டு அந்த விசாவும் கிடைக்காது. அப்படி விசா கிடைச்சு அங்க வேலைக்கு போனாலும் அங்க வேலையும் சரிவர உங்களுக்கு கிடைக்காது. அப்ப நீங்க நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. நீங்க நினைச்ச வேலை ஒண்ணு, உங்களுக்கு கிடைச்ச வேலை ஒண்ணு. கிடைச்ச வேலை உங்களுக்கு திருப்தியும் இருக்காது. அப்ப இந்த 2.5 வருட காலங்கள்ல நீங்க கடன்பட்டு கஷ்டப்பட்டு அசிங்கப்படக்கூடிய சூழ்நிலை தான் கண்டிப்பாக உருவாகும். இதே வெளிநாட்டிலேயே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வேலையை விட்டு போட்டு வேற வேலைக்கு போகணும்னு நினைப்பீங்க, ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. அந்த பிசினஸ் நீங்க செஞ்சாலும் அந்த பிசினஸ் மூலியமாக கண்டிப்பாக டெவலப் ஆக முடியாது. அப்ப அந்த பிசினஸ்ல இருந்து, சாரி, அந்த வேலையில இருந்து நாம் பிசினஸ் நாம் செய்யணும்னு நினைக்கிறோம் இல்லைங்களா, நீங்க செய்யாமல் இருப்பதே நல்லது. ஆனா அந்த மாதிரி சமயத்துல நீங்க இப்ப பிசினஸ் பண்ணாதீங்க, நீங்க இந்த வேலையை செய்யுங்க, இப்ப வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க யார் எதை சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. அப்ப நீங்க கேட்காம அந்த பிசினஸை செஞ்சு அதுல முட்டுவலி போட்டு இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கி போட்டு நகை நட்டெல்லாம் அடகு வச்சு எல்லா காசையும் கொண்டு அந்த பிசினஸ்ல போட்டு அந்த முட்டு வலி போட்ட முட்டு வலியுமே எடுக்க முடியாமல் அந்த முட்டு வலியும் போய் அதனால கடன் பட்டு அந்த கடனால கஷ்டமும் பட்டு அந்த கடனை கட்ட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிரும். அப்ப இதனால அந்த பிசினஸ்ங்கிறது நீங்க செய்ய வேண்டாத நேரம், செய்யக்கூடாத நேரத்துல செய்யணும்னு நினைச்சதுதான் தப்பு. அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு உறவு முறைகள், இப்போ கணவனும் மனைவி இருக்கிறீங்க, நீங்க நல்லபடியா நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா சில சூழ்நிலைகள் இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல கணவனை மனைவி சந்தேகப்பட வைக்கும், இல்லைன்னா மனைவி கணவனை சந்தேகப்பட வைக்கும். அப்புறம் அப்படி சந்தேகப்படக்கூடிய சூழலை வந்தாலும் உடனே சந்தேகப்பட வேண்டாம்னு சொல்றேன். அப்படி சந்தேக உடனுக்குடனே விசாரிக்காமல் நீங்க சந்தேகப்பட்டால் அது தப்பாயிரும். அப்ப நல்லா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை நீங்க சந்தேகப்பட்டதுனால அவர் நிரபராதியா இருப்பாரு, நீங்க வீண் சந்தேகப்பட்டதுனால அவங்க உங்களை வெறுப்பாங்க. நம்ம மேல இப்படி சந்தேகப்பட்டுட்டாங்களே, நம்ம தப்பே செய்யலையே அப்படிங்கிற வேதனை அவங்களுக்கு வரும். இதனால குடும்பத்துல சட்ட சிக்கல் உருவாகும். கணவன் மனைவி மீது சந்தேகப்பட்டாவோ, மனைவி கணவன் மீது சந்தேகப்பட்டாவோ கண்டிப்பாக இது அவளுக்கு திருப்தியாக இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்துச்சுன்னா தீர விசாரிச்சு அது உண்மையா தவறா அப்படிங்கிறத நீங்க வந்து தெளிவாக விசாரிச்சு அப்புறம் ஒரு முடிவெடுங்க. அப்ப வந்து இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும், குடும்பத்துல நஷ்டங்களை கொண்டு வரும், குடும்பத்துல வந்து நல்ல உறவுகளை பாதிக்கும், ஒரு நல்ல மன நிம்மதி கண்டிப்பா கொடுக்காது. அது போக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த சமயத்துல இந்த கோர்ஸ் எடுக்கிறேன், நான் அந்த கோர்ஸ் எடுக்கிறேன், இந்த காலேஜுக்கு நான் போய் சேர்றேன், அந்த யூனிவர்சிட்டிக்கு போய் சேர்றேன் அப்படின்னு அவங்க 1000 முடிவுகள் எடுத்தாலும் அந்த 1000 முடிவுகளும் அது திருப்தியை கொடுக்காது. அப்போ உங்களுக்கு இந்த சமயத்துல கண்டிப்பா உங்களுக்கு அட்வைசர் யாராவது இருக்கணும். அப்போ உங்களுடைய ஆசிரியர் சொல்றதை கேளுங்க, இல்லைன்னா உங்களுடைய குருமார்கள் சொல்றதை கேளுங்க. அவங்க சொல்றதை கேட்டு அந்த வழியில போய் அந்த மாதிரி கோர்ஸ் எடுத்தாவோ அந்த மாதிரி காலேஜில் சேர்ந்தா தான் உங்களுக்கு எதிர்காலம். நீங்களாக ஒரு விஷயத்தை நினைச்சிட்டு நான் இந்த காலேஜில் சேர்றேன், இந்த யூனிவர்சிட்டியில சேர்றேன், நான் இந்த யூனிவர்சிட்டிலேயே நான் சேரணும், எனக்கு வந்து பார்க்க போனால் வேற எந்த காலேஜும் வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வேஸ்ட் ஆகும், 2 வருஷம் வேஸ்ட் ஆகும். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல கண்டிப்பாக நீங்கள் தவறான முடிவுகளை தான் எடுப்பீங்க.
அப்ப இந்த மாதிரி சமயத்துல நீங்கள் எப்படி இருந்தால் நல்லது அப்படின்னா, ரொம்ப அமைதியாக, சாந்தமாக, வேற எந்த பிரச்சனையிலையும் நீங்கள் கலந்துக்காமல், யாருக்கும் எந்த ஜாமீனும் போடாமல், ஒருத்தருடைய பிரச்சனையை தூக்கி தோல்ல போட்டுட்டு உங்க பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றது மிகப்பெரிய தவறு இந்த பீரியட்ல. அப்ப ஜாமீன் போட்டும் கண்டிப்பா மாட்டிக்குவீங்க. அப்போ இந்த சமயத்துல ஜாமீன் போடாமல் அமைதியாக நிதானமாக இருப்பது நல்லது. மெடிடேஷன் செய்யலாம், அமைதியாக இருக்கலாம். அதே சமயத்துல இப்போ நீங்க என்னுடைய ஹெல்த்தை நான் நல்லா வச்சிருக்கிறேன், நான் ஜிம்முக்கு போறேன், நான் யோகா பண்றேன், என்னுடைய ஹெல்த்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைச்சாலும் நீங்க ஜிம்முக்கு போறதுலையோ யோகா செய்யறதுலையோ அதுலேயே வந்து பார்க்கணும் சில தடுமாற்றங்கள் கண்டிப்பாக உங்க உடம்புக்கு ஆகாத விஷயங்கள் கூட கண்டிப்பாக சில விஷயங்கள் உருவாகும். அப்ப நீங்க எவ்வளவு பர்ஃபெக்டா ஜிம்முக்கும் இன்னைக்கு வந்து பக்கம் யோகாவுக்கும் போயிட்டு இருந்தா கூட கண்டிப்பாக உங்க உடம்புக்கு ஏதாவது ரூபத்துல பிணி பிடிகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை பார்த்து சரி செய்து கொள்ளுங்கள். அப்ப நீங்க எடுக்கக்கூடிய ஃபுட் பாய்சன், நீங்க வந்து உணவு முறைகள்ல ரொம்பவுமே இப்ப இந்த காலகட்டத்துல கண்டிப்பா இந்த 2.5 வருஷ காலகட்டத்துல நம்மளுக்கு வந்து உடம்புல கண்டிப்பாக ஏதாவது ரூபத்துல நமக்கு ஏதோ ஒரு பார்ட்ஸ் பாதிக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகும். அது போக ஃபுட் பாய்சன் உருவாகும். இந்த மாதிரி வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்குது. அதனால உணவு முறையிலையுமே கொஞ்சம் கண்ட்ரோலாக இருப்பது நல்ல விஷயம். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல நம்ம பிரார்த்தனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி அந்த தெய்வத்தை வணங்கி வாங்க. நான் தெய்வங்களே கும்பிடுறதில்லை அப்படின்னு இயற்கையாவது வணங்கி வாங்க. நான் இயற்கையும் கும்பிடுறதில்லை அப்படின்னா உங்களுடைய மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குது. அந்த மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப நிதானமாக செயல்படுங்கள். ரொம்ப அமைதியாக இருங்க. நேயர்களே, சிம்ம ராசிக்காரங்களே, நீங்கள் உங்களுக்கு இந்த அஷ்டம சனியுடைய அந்த வேதனை புரியாமல் நீங்க ஏதாவது ரூபத்துல சில தவறுகள் பண்ணிருவீங்க, பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்கோசரம் தான் இந்த விழிப்புணர்வு பதிவு நான் போட்டிருக்கிறேன். இதை பாருங்க, இது உங்களுக்கு பயன்படும் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு வேண்டப்பட்ட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நல்லது. அது போக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.